ஹாய் THONIDURAI MEENAVAN. இது ஒரு பேத்தை. இந்த பேத்தை வந்து எப்படின்னு கேட்டால் முள்ளம்பன்றி மாதிரி இருக்கும். இந்த பேத்தை ஊதிருச்சு அப்படின்னு சொன்னால், ஊதிருச்சுன்னா செத்து இல்லை. ஆமாம், இது வந்து ஒரு பெரிய மீனோ ஒரு அச்சுறுத்தல் அதுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் சக்குன்னு அப்படியே ஒரு முள்ளம்பன்றி மாதிரி முள்ளு பூரா சிலுத்து ஒரு பந்து மாதிரி ஆயிரும். பேத்தைகள் பல வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது ஒரு பேத்தை, முள்ளு பேத்தை. இது வந்து எப்படின்னு கேட்டால் அந்த முள்ளுகளை பாருங்கள், அரும்பு அரும்பா எப்படி இருக்குன்னு. இது வந்து அப்படியே சிலுத்துரும். ஒவ்வொரு முள்ளும் எப்படி இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? அப்படியே சிலுத்துருச்சு அப்படின்னு சொன்னால் உடம்பு பூரா அந்த முள் இருக்கும். இந்த கீழே மேலே எல்லாத்துலேயும் இருக்கும் அந்த முள். அப்படி சிலுத்துச்சுன்னா அப்படியே முள்ளம்பன்றி மாதிரி ஆயிரும். அதனால் இதை வந்து கடலில் வந்து முள்ளம்பன்றி மாதிரி தான் அதை சொல்லுவாங்க. எப்படின்னா முள்ளெலி இருக்குல்ல, அந்த மாதிரி சிலுத்து அப்படி பந்து மாதிரி ஆயிரும். இது வந்து யாருக்கும் வந்து சாப்பிட்றதுக்கு உதவாது. பேத்தை இனம் வந்து சாப்பிட உதவும். இந்த முள்ளு பேத்தை வந்து யாரும் சாப்பிட மாட்டாங்க. பாருங்க, தண்ணி தூக்கி விட்டாச்சு, ரன்னிங் ஆகுறாப்புல ஓட ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இது வந்து எப்படின்னா ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ இருக்கும் இந்த பேத்தை. உங்களுக்கு வீடியோவில் சின்னதாக தெரியும், பெரிய பேத்தை தான் இது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? லைவில் ஓடுதான் பாருங்க, உசுரோடு இருக்குது. இப்போ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மக்களே.